ஏன் ஜூம் பண்ண முடியல? ஆ ஆனா வந்து பிளர்ரா தெரியுது, வீடியோ குவாலிட்டியா இல்ல, ஏன்னு தெரியல.
ஜூம் பண்ணா அப்படிதான் இருக்கும்.
ஆ பாருங்க, மழை பெய்யுது, அந்த மரத்தோட இலை வயர் கம்பியில பட்டு தீ பிடிக்கிற மாதிரி இதாகுது. நல்லா பாருங்க, ஜூம் பண்றதுனால வந்து நல்லா தெரியல, பிளாரு பிளர்ரா தெரியுது. மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? எப்படி நான் ஜூம் பண்ணி தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல மழை பெய்யறதுக்கு அதுக்கும் அந்த கம்பி, கரண்ட் கம்பி மேல பட்டு அந்த இலை தீ பிடிக்கிறத பாருங்க. யாராவது வாங்க. தெரியுதா தீ பிடிக்கிறது?
எட்டு மணி வரைக்கும் பாரு. அதுக்கப்புறம் கிராமர் ரைட்டிங்.
எங்க ஏரியால மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாருங்க, அந்த பாருங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா? அந்தோ தோ
How many viewers?
யாருமே வரல, யாருமே வரல.
சொல்லு. ஏன் ஏன்
எப்படி தீ பிடிக்குது?
ஏய், நீ அமைதியா இரு, மறந்து என்னடா?
ஆனா குவான் போன் குவாலிட்டி சரியில்லையா?
எப்ப பார்த்தாலும் நம்ம பம்புழுத்துட்டே இருந்துச்சு அப்படிதான்.
போன் குவாலிட்டி தான் சரியில்லை. யாருப்பா லைக் போட்டது? நம்ம தம்பியா? நம்ம தம்பியை தவிர யார் வருவா?
கமலே,
கபிலேஷ் தம்பி, thank you.
இதெல்லாம் எங்களுக்கு தான் தம்பி, உங்களுக்கு மகே மறந்துடாதீங்க. புதுசா காசுல நினைச்சீங்களா?
ஆமாங்க, என் பையன் பிளஸ் டூ படிக்கிறியான்.
ஆனா அம்மா காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் மாதிரி இருக்கும், பையன் டுவெல்த்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
யூத் தானே, உங்களுக்கு தெரியுதா?
கிளவி
இல்ல, உங்களுக்கு தெரியல. ஆனா இவ்வளவு பெரிய வயசு பையனோட மம்மின்றப்ப அவங்க நல்லா யூத்தா இருக்கும்.
ஆய் தப்பே தப்பே.
உங்க அக்கா ஒரு ஆளு வேணா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நான் யூத்து, உங்க அம்மா யூத்து, உங்க அம்மா யூத்துன்னு.
உங்க அம்மா கிளவி, உங்க அம்மா கிளவி.
ஆஹ் அப்படி வேணா சொல்லலாம்.
ஆக்சுவலா அதுக்கு என்ன ரீசன் இருக்கு. யூத்தா இருக்கிறதுக்கு என்ன ரீசன் என்னன்னா, நம்ம கொஞ்சம் வெயிட் போட்டோம்னா அப்படிதான்.